Hello friends, welcome to my channel your sky episode 8. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். இப்போ எபிசோட் 8க்குள்ளே போகலாம். ஃபா ஒரு வழியாக பார்ட்டியை முடிச்சுட்டு அப்படியே டயர்டாக வந்து பெட்டில் உட்காரான். ட்ரெஸ்லாம் அப்படியே கழட்டிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு டயர்டாக இருக்கும் போல். மொபைலை கையில் எடுத்து பார்த்துட்டு யோசிச்சுட்ருக்கான். அதாவது இவர் அக்குக்கு ஃபோன் பண்ணலாமா வேணாமாங்கிற மாதிரி ஃபோனை பார்த்துட்டே இருக்க, அங்கே நம்ம டீரக்கு தான் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. போனானுங்களே ரெண்டு பேரும் கால் பண்ணி என்னென்னு சொல்ல மாட்டேங்கிறானுங்களே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்து ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கான். கரெக்டாக டீரக்கு ஃபோன் வருது ஃபாக்கிட்டேருந்து. ஃபோனை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. வீடியோ கால் தான் பேசியிருக்கான். ஸோ அட்டன் பண்ணோடனே பார்த்துட்டு எதுவுமே பேச முடியல பதட்டத்தில். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எனக்கு உங்களை நினச்சி ரொம்ப கவலையாக இருக்குன்னு சொல்ல, சாரி உன்னை கவலைப்பட வச்சதுக்கு, I am sorry, நான் இவ்வளோ நாள் உன்கிட்ட காண்டாக்ட் பண்ணி பேச முடியல, உனக்கு கால் பண்ண முடியல. நான் இங்கே வந்தோடனே எனக்கு இங்கே ரொம்ப பிஸியான ஒர்க்கு, அப்பாவோட ஹோட்டலை நான் தான் பார்க்கணும். ஸோ இப்போ தான் என்னோடய ஒர்க் முடிஞ்சுதுன்னு சொல்ல, பரவாயில்ல உங்கள் அப்பா இப்போ நல்லா இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி டீரை கேட்குறான். நல்லா இருக்காங்க, இப்போ எல்லாமே சரியாயிடுச்சுன்னு சொல்ல, ஓ நீங்கள் டயர்டாக இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி பதட்டமாக கேட்க, இவன் கேட்டோடனே அப்படியே ஃபாவோட ஃபேஸே டோட்டலாக மாறிடுச்சு. அப்படியே ஒரு செகண்ட் யோசிச்சுட்டே ஆமாங்கிற மாதிரி தலை மட்டும் ஆட்டுறான். அதை கேட்டோடனே அப்படியே டீரக்க ஒரு மாதிரி இருக்குது. நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும், ரொம்ப முக்கியமாக சொல்லணும். நான் தாய்லாந்து வந்ததுக்கப்புறம் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்கிறான். அதுக்குள்ளே இங்கே கதவு தட்டுற சத்தம் கேட்குது. ஃபாவை அம்மா கூப்பிட்றாங்க. என்ன என்னன்னு சொல்லி யோசிச்சுட்டே அப்படியே டீரக்கு அவனை பார்த்துட்டே இருக்கான். ஃபா என்ன பண்ணுற, ஐயோ ஃபோனில் பேசிகிட்டு இருக்கியா, சாரி உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா, நான் வேணா அப்புறமா வரவா அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்கிறாங்க. இல்லைம்மா பரவாயில்ல இருக்கட்டும்னு சொல்ல, அதுக்குள்ளே டீரக்கு வந்து பரவாயில்ல நான் ஃபோனை கட் பண்ணுறேன் பாயின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஃபோன் கட் பண்ணிட்டு யோசிச்சுட்டே இருக்கான். அம்மா வந்தோடனே கேட்குறாங்க ஃபாக்கிட்ட, நீ இப்போ சொல்லிட்டு இருந்தே அந்த பையன்கிட்ட தானே பேசிகிட்டு இருந்தேன்னு சொல்ல, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி தலையாட்ட, கண்டிப்பாக அவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா, நானும் அப்பாவும் அவனை பார்க்கணுன்னு சொல்ல, சரிம்மா அப்படிங்கிற மாதிரி ஃபா அப்படியே பார்த்துட்டு இருக்கா. அம்மாவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இங்கே நம்ம டீரக்கு தான் செம்ம டென்ஷனாக இருக்குது, யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கான். கரெக்டாக லீ கிட்டேருந்து அவனுக்கு ஃபோன் வருது. அப்பா ஒரு வழியாக லீ கால் பண்ணிட்டாங்கிற மாதிரி அவன் பேசுகிறான். என்னடா எப்படி இருக்க, ரொம்ப பிஸியாக இருக்கியா? நான் ஒன்றும் பிஸியாக இல்லை, நீ எப்படி இருக்க? இங்கே ஹோட்டல் ஒர்க்கெலாம் ரொம்ப ஒரு மாதிரி பிஸியாக போயிட்டுருக்குடா, நான் ஸ்டாப்பாக ஒர்க்கு. ஸோ அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணனால என்னால் உன்கிட்ட பேச முடியல. நீ ஃபாக்கிட்ட பேசுனியான்னு சொல்ல, நான் இப்போ தான் பேசினேன், ஃபா என்கிட்ட ஏதோ முக்கியமாக சொல்லணும்னு சொன்னாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்ல, ஏண்டா ஒரு மாதிரி இருக்கு உன் வாய்ஸ், எதுக்கு அப்செட் ஆயிருக்கியா அப்படிங்கிற மாதிரி லீ கேட்குறான். லீ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஒரு வேளை ஃபாக்கு நான் எப்படி ஃபீல் பண்ணுறேங்கிறது புரிஞ்சிருக்குமோ, இங்கே வந்தோடனே நம்மளோட ஃபேக் ரிலேஷன்ஷிப்பை இதோட பிரேக்கப் பண்ணிக்கலாம், உன்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிடுவாங்களோன்னு பயமாக இருக்குடான்னு சொல்ல, டேய் நீ ஏன்டா அப்படிலாம் யோசிக்கிற, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைன்னு சொல்ல, இல்லைடா எனக்கு இப்போ தான் புரிஞ்சுது, அவர் கண்டிப்பாக வந்தோடனே என்னை பிரேக்கப் பண்ண தான் போகிறாங்க பாருன்னு சொல்ல, இங்கே பாரு நீயே தேவையில்லாமல் எது எதுவும் யோசிச்சுட்டு இருக்காத, நான் சொல்கிறத முதல்ல கேளுன்னு சொல்ல, இல்லைடா எனக்கு பயமாக இருக்குது, நான் படுக்க போகிறேன் பாயின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டான். ஏ டீரக் டீரக்னு லீ கத்திட்டே இருக்கான். லீ பேசுகிறத கேட்காம அவன் பாட்டுக்கு ஃபோனை கட் பண்ணிட்டான்.
அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது டீரக்கு. அடுத்தது மார்னிங் தான் காட்டுறாங்க. பேப் உட்காந்துருக்கா. அப்படியே கவுச்சில் வந்து படுத்துட்டான். ஏன்டா என்னாச்சுடா அப்படிங்கிற மாதிரி உனக்கு உடம்பு சரியில்லையான்னு பேப் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நைட்டு ஃபுல்லாக நான் தூங்கவே இல்லை, அதனால தான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல, அப்படியா சரி ஓகேன்ட்டு பேப் பாட்டுக்கு அமைதியாக இருக்கா. வீட்டில் யாரும் இல்லையா அப்படின்னு டீரக் கேட்குறான். யாரும் இல்லை, எல்லாரும் காலையில் ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லி போயிட்டாங்க, நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கா. அவன் ஏதோ யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கான். என்னடா இவன் பாட்டுக்கு பார்த்துட்டே இருக்கான்னு ஏ ரக் ரக்குன்னு கூப்பிட்டுட்டே இருக்கா. பட் அவன் கொஞ்சம் கூட பேசவே மாட்டேங்கிறான், அமைதியாக ஏதோ பார்த்துட்டே இருக்கான். ஏ டீரை கெருமைன்னு சொல்ல டக்குன்னு கத்திட்டு பயந்து எஞ்சி உட்காந்துட்டான். என்ன பேப் என்ன கேட்ட? ஏண்டா கொஞ்ச நேரம் நீ இந்த உலகத்திலே இல்லை, எங்கடா பார்த்துட்ருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அது வந்து என்னாச்சு, ஏன் உன் ஃபேஸ் ஒரு மாதிரி இருக்குது, நீ இன்னும் உன்னோட பிரச்சனை எதையும் சரி பண்ணலையா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமான்னு அவன் தலையாட்டுறான். இங்கே பாரு, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பா கிட்ட நீ பேசு, பா கண்டிப்பாக புரிஞ்சுப்பான்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்ல, இவன் எதுவுமே பேசாமல் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எனக்கு எதுக்கு பயமாக இருக்குன்னா ஒரு வேளை நான் ஃபீல் பண்ணுற மாதிரி ஃபா ஃபீல் பண்ணலனா எனக்கு எவ்வளோ கவலையாக இருக்கும் தெரியுமா, அதை நினச்சி தான் எனக்கு கவலையாக இருக்குது, யாரையும் கஷ்டப்படுத்த வேணாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். டேய் நீ ஏன்டா இப்படி இருக்க, நீ ஏன் இந்த மாதிரி நினைக்கிற, அந்த மாதிரி எதுவுமே இருக்காது, நீ முதல்ல புரிஞ்சுக்கோ, நீ சும்மா இப்படி பூனைக்குட்டி மாதிரி உட்காந்துருக்காம இதை அவாய்ட் பண்ணணும்னு நினைக்காத, முதல்ல ஃபேஸ் பண்ண கற்றுக்கோ, உன்னோட ஃபீலிங்ஸ் என்ன, உண்மையான ஃபீலிங்ஸை சொல்லுடா, எந்த தப்பும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் என்ன நடந்தாலும் சரி, நார்மலாக இதை இருக்கிற மாதிரி நீ ட்ரை பண்ணாலும் அது நடக்கவே நடக்காது, என்ன இருந்தாலும் டைரெக்டாக சொல்லுடா மனசில் இருக்கிறத, அப்போ தான் எல்லாமே சரியாகும். நான் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, முதல்ல உன் மைண்ட் என்ன சொல்லுதோ அதை கேளு, அதை விட்டுட்டு இப்படி திங்க் பண்ணிட்டே உட்காந்துருக்காதன்னு சொல்ல, நான் இப்போ என்ன பண்ணணும்னு ஒன்றும் புரியலையே, எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இப்படி இருக்கிறது பிடிக்கல, ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல, அதைத்தான் நானும் சொல்கிறேன் ரக், நான் சொல்கிறத முதல்ல கேளு, முதல்ல நீ என்ன நினைக்கிறியோ அது எப்படி வரும் அப்படிங்கிறத பற்றி யோசிக்காத, உன் மைண்டில் இருக்கிறத டைரெக்டாக போய் சொல்லு, என்ன நடந்தாலும் சரி அதுக்கப்புறம் அதை ஃபேஸ் பண்ணிக்கலாம், நான் எப்பயுமே உன் கூட தான் இருப்பேன், ஓகேவா அப்படிங்கிற மாதிரி பேப் சொல்கிறா. அதை கேட்டுட்டு அக்கா அமைதியாக இருக்க, என் பிரதர் இப்படி அப்செட்டாக இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி அப்படியே ஹக் பண்ணிக்கிறா. அவனும் ஹக் பண்ணிட்டு இருக்க, ரெண்டு பேரும் அப்படியே எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்க, சரி இன்னைக்கு பா வந்துருவான்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் இன்னைக்கு தான் வர போகிறாங்க. டேய் அப்புறம் நான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கா கிளம்பி போடா போ அப்படின்னு சொல்ல, ஆ நான் போகிறேன், சரி ஓகே போகிறேன்ட்டு டக்குன்னு அந்த பக்கம் போகிறான். எங்கடா போகிற, டோர் இந்த பக்கம் இருக்குது, நான் என் பேக் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்ல, அட எருமை மாடு பேக் எதுக்குன்னு எடுத்துகிட்டு போகிற, போடா முதல்ல அப்படிங்கிற மாதிரி பேப் காத்த வேக வேகமாக இன்னும் ஏர்போர்ட் போயிட்டான். அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்க ஃபாவும் லீயும் வராங்க. டீரக் நீயா அப்படிங்கிற மாதிரி ஃபா அப்படி பார்த்துட்டே இருக்க, ஏ என்னடா சர்ப்ரைஸ் பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி லீ பார்க்குறான். ரெண்டு பேரும் பேசாமல் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துட்டே இருக்காங்க நம்ம ஃபாவும் டீரக்கும். சரி ஓகே நீங்கள் பேசுங்கப்பா, நான் அப்புறமா வரேன்னு சொல்லி போக, நில்லுடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அண்ணன் பாசத்தில் நிற்க சொல்கிறான்னு லீ திரும்பி பார்த்தா, இந்த லக்கேஜும் சேர்த்து எடுத்துகிட்டு போ அப்படிங்கிற மாதிரி ஃபா அவன் கையில் கொடுக்க, ஓகே ஓகே எடுத்துகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு அந்த பக்கம் போயிட்டான். அப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. டீரக் நீ எப்படி இருக்க, நானே உனக்கு கால் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன்னு சொல்ல, ஃபா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதுக்காக தான் இங்கே வந்தேன், நான் முக்கியமாக உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்ல, என்ன பேச போகிறேங்கிற மாதிரி அப்படியே ஃபா பார்த்துட்டே இருக்க, நான் யோசித்து பார்த்துட்டேன், என் மனசு என்ன சொல்லுதோ அதை தான் நான் கேட்கணும். கண்டிப்பாக இதை உங்ககிட்ட சொல்லியே ஆகணும்னு எனக்கு தோணுது. சொல்லலாமா வேணாமான்னு எனக்கு தெரியல, பட் நீங்கள் இதை ஏற்றுப்பீங்களான்னு எனக்கு தெரியல, அதை பற்றி அப்படின்னு சொல்லி ஏதோ பதட்டமாக இருக்கான். புரியுது ஃபாக்கு அவன் ஏதோ சொல்ல வரான்னு. அவனை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க I like you அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஸ்டாப் பண்ணிட்டான். அதை கேட்டோடனே ஃபாக்கு ஒரு மாதிரி இருக்குது. அடுத்து என்ன பதில் சொல்ல போகிறான்னு கூட டீரக்கு எதிர்பார்க்கல. எனக்கு தெரியல எப்போ எனக்கு உங்கள் மேலே ஃபீலிங்ஸ் வந்ததுன்னு, ஆனால் அதை உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி பார்க்க, இதை தாண்டா எதிர்பார்த்துட்டு இருந்தேங்கிற மாதிரி ஃபா அவனை பார்த்துட்டே இருக்கான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை பிடிக்க ஆரம்பிச்சுது, அது அப்படியே டெவலப் ஆகி உங்களை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே குனிஞ்சே இருக்கான். I'm so sorry, உங்களுக்கு இது கேட்கும்போது ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு எனக்கு புரியுது. டீரக்கு அது வந்துன்னு சொல்ல, நம்மளோட ஃபேக் ரிலேஷன்ஷிப்பை நம்ம இதோட நிறுத்திக்கலாம், அதான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஓ இப்போ என்கிட்ட எதுவும் பேசுறதில்ல, அப்ரோச் பண்ணுறதை நிறுத்திட்டாரு, ஸோ எல்லாத்தையும் இங்கேயே முடிச்சிடலாம், உங்களுக்கு என்ன பிடிக்கலனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடி போயிட்டான். அடுத்து என்ன பேச வரான்னு கூட கேட்கல, அவன் பாட்டுக்கு போயிட்டான். டென்ஷன் ஆகிடுச்சு ஃபாக்கு. அப்புறம் காரில் வந்துட்டு இருக்கும்போது லீக்கு ஃபோன் பண்ணுறான். ஏ டீரக்கு எங்கடா போனான்? ஏன்டா அவன் எங்கே போனான்னு தெரிலடா, ஓடி போயிட்டான்டா, என்னன்னு ஒன்றும் புரியலன்னு சொல்ல, என் ஃப்ரெண்ட் கிட்ட கேட்டு சொல்லுண்டா, வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டு வேகமாக ஜாய்க்கு ஃபோன் பண்ணுறான். என்னது சொல்லுன்னு ஜாய் கேட்க, ஏ டீரக்கு எங்கே இருப்பான்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, டீரக்கா என்னாச்சு? அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன், அவன் இப்போ எங்கே இருப்பான்? ஏன்டா என்னன்னு சொல்கிறா? ஏ ஃபானால் கான்டாக்ட் பண்ண முடியலையா, நீ சொல்லுன்னு சொல்ல, எனக்கு தெரியலடா, வேணா நான் டைப் கிட்டே கேட்டு சொல்லவா அப்படிங்கிற மாதிரி இவ சொல்கிறா. சரி ஓகே சீக்கிரம் கேட்டு சொல்லுன்னு ஃபோனை கட் பண்ண வேகமாக டைப்க்கு ஃபோன் பண்ண, ஏ டைப் டீரக்கை பார்த்தியாடா? டீரக்கா எனக்கு தெரியாதே ஏன் அப்படின்னு சொல்லி கேட்க, ஏ டீரக்கு எங்கன்னு தெரியணும்டா சொல்கிறா அப்படின்னு சொல்ல, வேணா நீ பேப் கிட்டே கேளு, பேப் கிட்டே கேட்டேன்னா தெரியும்னு சொல்ல, ஆமாம் இல்லை சூப்பர், சரி சரி வெய் ஃபோன் அப்படின்னு சொல்லி கட் பண்ணிவிட்டு பேப்க்கு கால் பண்ணலான்னு போக அதுக்குள்ளே ஃபாவே கால் பண்ணி பேப் கிட்டே கேட்டாச்சு. டீரக்கு எங்கே போனான்னு தெரில, என்னை மீட் பண்ண வந்தான், ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அவன் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரில, உனக்கு தெரியுமா அவன் எங்கே போயிருப்பான் அப்படிங்கிற மாதிரி பேப் கிட்ட ஃபா கேட்குறான். அவன் போன இடம் தானே எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேப் சொல்ல, அது என்ன இடம் அவன் என்ன சொன்னான் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு காட்டல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு பிரிட்ஜு மாதிரி இருக்குது. அந்த இடத்துக்கு ஃபா வேக வேகமாக அப்படியே ஓடி வந்துட்டே இருக்கான். அவன் டீரக்கை தேடிட்டு தான் வரான். சுற்றி எங்கே பார்த்தாலும் டீரக்கு அங்கே இல்லை. அவனுக்கே ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு செகண்ட் நின்றுட்டு பார்த்துட்டு இருக்க, கீழே பார்த்தா ஒரு இடத்துல அப்படியே குனிஞ்சு உட்காந்து அழுதுட்டுருக்கான் டீரக். அவனை பார்த்தோன்னே அப்போ தான் பார்க்க கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. டீரக்கை பார்த்துட்டு வேக வேகமாக அப்படியே ஓடி அவன் பக்கத்தில் வர, இவன் பாட்டுக்கு குனிஞ்சு அப்படியே அழுதுட்டுருக்கான். ஃபா டீரக்கோட பக்கத்தில் போயிட்டான். டீரக்னு கூப்பிட ஒரு செகண்ட் அப்படியே அவனும் நிமிர்ந்து பார்க்குறான். பட் சார் ரொம்ப ஃபீலிங்ஸில் இருக்கார். ஸோ அப்படியே அழுதுகிட்டே உட்காந்துருக்க. அதை பார்க்கும்போது ஃபாக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ஆனால் டீரக் ஓவராக தாண்டா பண்ணுற, நீ சொன்னதுக்கு பதில் கூட கேட்காம இப்படி ஓடி வந்து உட்காந்து அழுதுட்டுருக்கான். அப்படியே பார்த்தா முகரில் நாலு குத்து விடலாம் போல் இருக்குது எனக்கெல்லாம்.
அப்புறம் அப்படியே அவன் கண்ணீரை தொடச்சி விட்டுட்டு ஃபா அவன்கிட்ட ஸ்வீட் ஹார்ட் எதுக்கு அழுகிற, அழுகாத அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீலோடு அப்படியே பேச, அதை கேட்டுட்டு என்னடா இவன் இப்படி பேசுகிறாங்கிற மாதிரி டீரக் அப்படியே அவனை பார்த்துட்ருக்கான். அப்போ கூட சாருக்கு அழுகலாம் நிற்கல, அப்படியே அழுதுகிட்டே இருக்கான். நீ சொன்னது எனக்கு ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம இந்த ஃபேக் ரிலேஷன்ஷிப்பை இதோட முடிச்சுக்கலான்னு ஃபா சொல்கிறான். அதை கேட்டுட்டு டீரக் அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. நம்ம இதோட பிரேக்கப் பண்ணிக்கலாமா, நீ சொன்னது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்கிறான். அது கேட்கவும் இன்னும் அப்படியே ரொம்ப அழுகையாக வருது டீரக்கு. அப்படியே அழுதுகிட்டே இருக்கான். என்ன பேசுதுன்னு அவனுக்கும் புரியல. ஃபா இப்படி சொல்லுவான்னு அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க, இதுக்கப்புறம் இந்த ஃபேக் ரிலேஷன்ஷிப்பை முடிச்சுட்டு புதுசாக ரியலாக ஒன்று ஆரம்பித்தா நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்கிறான். அட பாவி இதையா சொன்ன அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன மீன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி டீரக் கேட்குறான். என்னோட பாய் ஃப்ரெண்டாக இருக்க முடியுமா டீரக் நீ அப்படின்னு சொல்லி ஃபா கேட்க, அதை கேட்டோடனே அப்படியே டீரக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஃபா அவனை பார்த்து அப்படியே சிரிச்சுட்டே நிற்க, ஃபா நீங்கள் சொல்கிறது உண்மையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி அவனும் தலையாட்டிட்டு ரெண்டு கையை மட்டும் நீட்டிட்டு வாடா ஹக் பண்ணிக்கலாங்கிற மாதிரி கூப்பிட்றான். அதை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. டீரக் அப்படியே போய் அவனை ஹக் பண்ணிக்கிறான். அந்த எமோஷ்னலான ஹக்கி மூமெண்ட்டு அப்படியே கொஞ்சம் லென்த்தியாக போயிட்டுருக்கு. பேக்ரவுண்ட் மியூசிக், இவங்களோட ஹக்கி மூமெண்ட்டு, அந்த நைட் எஃபர்ட்னு அப்படியே சூப்பராக க்யூட்டாக போயிட்டே இருக்குது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக போயிட்டு இருந்த ஹக்கி மூமெண்ட்டு, ஹக்கிங்க்கு அப்புறம் என்ன நடக்கும், ரெண்டு பேரும் க்யூட்டாக கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிஸ் அப்படியே லென்த்தியாக போயிட்டுருக்கு. ஒரு வழியாக ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டாங்க. அப்படியே கிஸ் லென்த்தியாக போகுது. ஒரு வழியாக ஃபஸ்ட் லீடு இங்கே சேர்ந்தாச்சு. இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குப்பா. அடுத்து செகண்ட் லீடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? செகண்ட் லீட்ஸ் ரெண்டு பேரும் பாரில் உட்காந்துருக்க, இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குன்னு ரியல் சொல்கிறான். நல்ல வேலை, இப்போல்லாம் பிஸ்னஸில் பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. ஒரு வழியாக இந்த பார் ப்ராப்ளம் இல்லாமல் போகுதுன்னு சொல்ல, உன்னை பார்க்கும்போது ஹாப்பியாக இருக்குடா அப்படிங்கிற மாதிரி ஹியா சொல்கிறான். பரவாயில்ல விடு, எனக்கு நிம்மதியாக இருக்குது. இந்த பிஸ்னஸ் இதோட முடிஞ்சிருமான்னு நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுட்டே இருந்தேன். நார்மல் ஆயிடுச்சுடா இப்போ தான்னு சொல்ல, எனக்கும் ஹாப்பியாக தான் இருக்குது. ஆமாம் ஃபா எங்கே, ஃபாவை காணுமே, இன்னும் வரலையா அப்படிங்கிற மாதிரி ஹியா கேட்குறான். ஓ அவன் இன்னும் வரலடா, அவனுக்கு முக்கியமான வேலை இருக்குது, ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு வரேன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்ல, நல்லது தான், சரி ஓகே அவன் வரல, ஸோ இன்றைக்கி எனக்கு நீ ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்குறியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அட எருமை மாடு, ஏண்டா நீ என்னடா ரிச் பர்சனாக இருக்க, இவ்வளோ ரிச்சாக இருந்தாலும் ஏன்டா ஃப்ரீயாகவே எல்லாமே வாங்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி கேட்க, ஏன்னா எனக்கு ஃப்ரீயாக இருந்தால் தான் பிடிக்கும், please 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 ப்ளீஸ்னு சொல்லி அப்படியே ரியலோட ஃபேஸ்க்கு பக்கத்தில் போய் ஹியா அவனை பார்த்து சிரிக்கிறான். சரி சரி உனக்கு என்ன வேணுமோ குடிச்சுக்கப்போ அப்படின்னு சொல்ல, அப்பா இப்போ தான் ஹாப்பியாக இருக்குது, எனக்கு என்ன வேணுமோ நான் நிறைய குடிப்பேனே, இதை பார்த்தா நீ எனக்காக ஏதோ திரும்ப செய்கிற மாதிரி இருக்குன்னு சொல்ல, சரி சரி ஓகே ஓகே பேசாமல் இருன்னு சொல்ல, nice nice okay okay real நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு சொல்ல, என்னது?
நீ என்னோட ட்ரூ பெஸ்ட் ஃப்ரெண்டு தானேன்னு சொல்லி கேட்க ரியலுக்கு அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு புரியல. அவன் அமைதியாக இருக்க, சரி ஓகேடா இன்றைக்கி நைட்டு ஜாலியாக ட்ரிங்க் பண்ண போகிறோம், ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரிங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ட்ரிங்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ எவ்வளோ ட்ரிங்க் பண்ணுமோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப க்யூட்டாக ரெண்டு பேரும் ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்க, சரி இந்தா தீர்ந்து போச்சு ஒழுங்காக போய் எனக்கு ஊற்றிட்டு வா அப்படிங்கிற மாதிரி ஹியா கேட்குறான். டே உனக்கு வேணும்னு நீயே போய் எடுத்துக்கப்போ அப்படிங்கிற மாதிரி அப்படியே ரியல் உட்காந்துருக்க, ப்ளீஸ்டா எனக்காக எனக்காக ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்காக எனக்காகன்னு சொல்லி ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே கெஞ்சிட்டே இருக்கான். சரி பண்ணி தொலைறேன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அந்த கிளாஸ் எடுத்துகிட்டு அந்த பக்கம் அப்படியே ரியல் போக ஹியாக்கு ஒரு செகண்ட் அவனை பார்க்கும்போது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துருக்கான். சேம் டைம் அடுத்து இங்கே டீரக்கு ஒரு வழியாக ஃபாவோட அந்த அப்பார்ட்மெண்ட்க்கு வந்துட்டான். வந்தோடனே இப்போ தான் வெளியேருந்து உள்ளே வந்திருக்கான். நான் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஏர் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி வேக வேகமாக அந்த பால்கனியில் போய் அப்படியே நின்றுட்டான். அவன் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் அப்படியே ஒரு மாதிரி இருக்குது அங்கே நம்ம ஃபாக்கு. ஒரு புக் ஒன்று கையில் எடுத்துகிட்டு அப்படியே அவனை பார்க்கறக்காக அவன் போகிறான். அவன் அப்படியே வெளியே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே நின்றுட்டுருக்க அவன் பக்கத்தில் போய் டீரக் உனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதை கேட்ட உடனே டீரக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு புரியல. அவன் அமைதியாக அப்படி குனிஞ்சே இருக்கான். டீரக் வந்து ஃபாவோட ஃபேஸை பார்க்கவே இல்லை. நான் உன்கிட்ட ஒன்று காட்டணும், அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல என்னதுன்னு புரியாமல் அப்படியே டீரக் அவனை பார்த்துட்டே இருக்கான். நீங்களும் என்னை பிடிக்கும்னு சொன்னீங்கல்ல அதான் அப்படின்னு சொல்ல, ஆமாம் எனக்கு ஒன்று ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதை எப்படி உன்கிட்ட சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, நான் உன்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஃபாவனை பார்க்குறான். I like you அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வெக்கப்பட்டுட்டே டீரக் அப்படியே குனிஞ்சிருக்க அதை கேட்டுட்டு ஃபா எதுவும் பேசலை. ஃபஸ்ட் நான் நினச்சேன் இது சும்மா ஏதோ ஒன்றுன்னு, பட் உங்கள் கூட இருக்கும்போது தெரியல, உங்கள் மைண்டில் என்ன இருக்கும்னு எனக்கு தெரியல, ஒரு வேளை நான் சொன்னதை சொல்லிட்டேன், நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவீங்களோன்னு நான் கொஞ்சம் பயந்துகிட்டே இருந்தேன், அதனால தான் நான் அப்படி ஃபீல் பண்ணேன். எதனால என்ன பிடிக்காதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொல்லி கேட்க, அது நான் அன்னைக்கு ஓவா அடித்தப்ப நீ பார்த்தீல, அப்போ எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது, நீ என்னை பார்த்து ரொம்ப பயப்பட்ட மாதிரி இருந்ததுன்னு சொல்ல, நான் எதுக்கு உங்களை பார்த்து பயப்பட்டேன், அதெல்லாம் ஒன்றும் பயம்லாம் கிடையாதுன்னு சொல்ல, அன்னைக்கு நான் ரொம்ப ஒரு மாதிரி கோவமாக இருந்தேன், சண்டை வேற ரொம்ப பெருசாக போச்சா, கண்ட்ரோலை மீறி போயிடுமோன்னு பயந்துகிட்டே இருந்தேன், உன்கிட்ட எப்படி பேசணும்னு கூட எனக்கு தெரியல, அதை நினச்சி தான் எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தது, அதை பார்த்துட்டு நீ ஓகே சொல்லுவியா இல்லையான்னு தான் யோசிச்சுட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்ல, அப்போ எனக்கு பயமாக தான் இருந்தது. அதுக்கான ரீசன் என்னென்னா நீங்கள் சண்டை போடும்போது உங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சேன், மற்றபடி வேறு எதுவும் நினைக்கலங்கிற மாதிரி டீரக் சொல்கிறான். நான் இதுக்கப்புறம் உனக்கு ப்ராமிஸ் பண்ணித்தரேன், நான் கண்டிப்பாக ஒரு பெட்டரான பர்சனாக உன் கூட இருப்பேன்னு சொல்ல, சரி ஓகேங்கிற மாதிரி டீரக் அவனை பார்த்துட்டு ஸ்மைல் பண்ணுறான். நீங்கள் என்கிட்ட இதை சொன்னதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நம்மளை மட்டும் இல்லை நம்மளை மன்னிக்க கற்றுக்கிட்டோம்னா அடுத்தவங்களையும் ஈஸியாக மன்னிச்சிருவோம்னு சொன்னீங்களே, நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்க அதுதான் முக்கியம்னு சொன்னீங்களே, அதே மாதிரி பண்ணிக்கலான்னு சொல்ல என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு ஃபா சொல்கிறான். அதை கேட்டுட்டு டீரக் அப்படியே அவனை ஹாப்பியாக பார்த்து சிரிச்சிட்டே இருக்க, உன்னை எதுக்காக நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஃபா கேட்குறான். டீரக்கு அது புரியல.
ஏன் அப்படிங்கிற மாதிரி சுற்றி சுற்றி பார்க்குறான், யோசிச்சுட்டே இருக்கான். அவனுக்கு எந்த க்ளூவும் கிடைக்கல. அது உன்னை இங்கே கூட்டிகிட்டு வரணும்னு நான் நினச்சேன், ரொம்ப நாளாக உனக்கு இதை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்காக தான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். ஆக்சுவலி நான் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடியே உன்னை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நிறைய இடத்துங்களில் உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல, ரொம்ப நாளைக்கு முன்னாடியா எனக்கு புரியலையேங்கிற மாதிரி டீரக் பார்க்க அந்த கையில் இருக்க புக்கை காட்டுறான். அதில் ஒரு பிக்சர், இவனை அப்படியே ட்ராயிங் பண்ணியிருப்பான்ல, அது கலர்லாம் பண்ணி பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. எனக்கும் ட்ராயிங்னா ரொம்ப பிடிக்கும்னு அவன் பேசியிருப்பான்ல, அதெல்லாம் அப்படியே கண்ணு முன்னாடி வருது. ஸோ அதெல்லாம் காட்ட, வாவ் இது நான் பார்க்கவே இல்லையே, உண்மையாகவே ரொம்ப நாளைக்கு முன்னாடி என்ன உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லி கேட்க, ஆக்சுவலி இது அப்போ மட்டும் இல்லை, அதுக்கும் முன்னாடியே உன்னை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல, என்னது எனக்கு புரியலங்கிற மாதிரி டீரக் கேட்குறான். ஸோ குட்டி ஃப்ளாஷ்பேக் ஒன்று, ஃபர்ஸ்ட் இயரில் ஜாயின் பண்ணும்போது ஃப்ரெஷர்ஸ்க்கெல்லாம் ஒரு சின்ன இது மாதிரி காமெடி மாதிரி ஷோ மாதிரி வைப்பாங்களே, ஸோ அங்கே மாதிரி நடந்துகிட்ருக்கு. ஸோ எல்லாம் அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸோட இருக்க லீ, டீரக், அப்புறம் அங்கே ஜாயி டைப்புன்னு அவங்க 4 பேரும் ஜாலியாக அப்படியே விளையாண்டுட்டு ஆடிட்டுருக்காங்க. அப்போயே டீரக்கை பார்த்தோன்னே இவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். டீரக்கை பார்க்கும்போது ஹாப்பியாக இருந்திருக்கும். ஓ கூட அந்த இடத்துல இருந்திருப்பான். ஸோ டீரக் டான்ஸ் பண்ணுறது எல்லாத்தையுமே தள்ளி நின்று அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நின்று பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அப்போயே டீரக்கை வந்து அவனுக்கு பிடிச்சிருக்கும். லைட்டாக அவனை பார்த்தோன்னே ஸ்மைல் பண்ணிட்டுருப்பான். அதுக்கு அடுத்த நாள் காரில் ஃபா வந்துட்டு இருக்கும்போது ஒரு நாய்க்குட்டி ஒன்று அடிக்கிற மாதிரி வரும். ஓடி போய் ஆ அப்படின்னு சொல்லி அந்த நாய்க்குட்டியை தூக்கிட்டு அந்த பக்கம் போயிருப்பான். ஸோ அப்பயும் அவனை பார்த்து சிரிச்சிருப்பான். அதுக்கப்புறம் பாலை இவன் தூக்கி போட்டது அந்த செகண்டில் அப்பையும் பிடிச்சிருக்கும். அப்புறம் இந்த காஃபியை கொட்டியிருப்பான்ல, தொடச்சி விட்றேங்கிற பேரில் என்னென்னமோ பண்ணிட்டு இருப்பான்ல, அந்த மூமெண்ட்டு எல்லாமே எல்லா இடத்துலையுமே வந்து டீரக்கை வந்து ஃபா வந்து வாட்ச் பண்ணியிருப்பான். பட் அதை டீரக் வந்து நோட் பண்ணியிருக்கவே மாட்டான். ஸோ அந்த மூமெண்ட் எல்லாத்தையுமே அப்படியே ஷேர் பண்ணிக்கிறான். அப்புறம் இந்த ஷர்ட்டை வாஷ் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போகும்போது ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்திருப்பாங்கள்ல, அந்த செகண்டு அவன் இருக்கிறது டீரக்கு இருக்கான் அப்படிங்கிறது ஃபாக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த ரூமில். ஸோ அதையும் பார்த்துருப்பான். ஸோ அது எல்லாமே தெரியும். எல்லா மூமெண்ட்லேயுமே உன்னை நான் பார்த்துருக்கேன். ஸோ அப்போ இருந்து எனக்கு ஒன்று ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அன்னைக்கு பார்லா ஃபைட் நடந்தப்ப நான் ரியலாக தான் உன்னை சேவ் பண்ண வந்தேன், அதான் உண்மை. அப்போருந்தே எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்ல, இது எல்லாத்தையும் கேட்கும்போது ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அது இன்னும் எனக்கு ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உன்னை, I like யூன்னு சொல்லி மறுபடியும் இதை எப்படி உன்கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு தெரியாமல் தான் யோசிச்சுட்டே இருந்தேன். ஒரு வழியாக நம்மளோட ரிலேஷன்ஷிப்பு ஃபேக்காக இல்லாமல் இப்போ ரியல் ரிலேஷன்ஷிப்பாக ஆகிடுச்சு. என்னோடய ஃபீலிங்ஸ் உன் மேலே இருந்தது உண்மை மட்டும்தான், அது எப்பயுமே உண்மை தான். உன்கிட்ட இருக்க அந்த ஃபீலிங்ஸ் எனக்கு வேறு யார்கிட்டையும் கிடைக்கலங்கிற மாதிரி ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி சார் பேச, அதை கேட்கும்போது டீரக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது தான் எனக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்ல, இதுக்கப்புறம் நம்ம ரிலேஷன்ஷிப்பை நடிக்கிறதுக்காக இருக்கக்கூடாது, உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படியே ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க, அப்புறம் ஃபா அவனை பார்த்துட்டு அப்படியே அவன் தலையில் ஒரு கிஸ் பண்ணுறான். கிஸ் பண்ணிவிட்டு, நான் அன்னைக்கு உன் ஹேர் ரொம்ப ஸ்டிங்கியாக இருக்குன்னு சொன்னேன்ல, அது சும்மா சொன்னேன். உன் ஹேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எப்பயுமே உன்னோட ஹேரோட ஸ்மெல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அன்னைக்கு நான் சும்மா விளையாட்டுக்கு போய் தான் சொன்னேன் சரியா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து சிரிக்க, அதை கேட்டனையும் போதும் எனக்கு ரொம்ப ஷையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீரக் சொல்கிறான். அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு வழியாக இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருந்தது எல்லாத்தையுமே பேச, இதுக்கப்புறம் உன்னோட குட் பாய் ஃப்ரெண்டாக நான் இருப்பேன், உனக்கு என்கிட்ட என்ன பிடிக்குமோ பிடிக்காதோ அதை என்கிட்ட நீ ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்ல இவனும் ஓகேன்னு சொல்லிட்டான். என்கிட்டையும் என்ன உங்களுக்கு பிடிக்கலனாலும் நீங்கள் அதை ஷேர் பண்ணலாம், கண்டிப்பாக ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் செட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ரெண்டு பேரும் உள்ளே வந்த உடனே நான் ஆரம்பிக்கவா அப்படிங்கிற மாதிரி ஃபா கேட்குறான். ஏண்டா இப்போ தாண்டா ப்ரப்போஸ் பண்ணீங்க, அதுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க. ஸோ அதுக்கப்புறம் ஓகே அப்படிங்கிற மாதிரி டீரக் சொல்ல அவனை கவுச்சில் உட்கார வச்சுட்டு ஃபா அப்படியே அவன் பக்கத்தில் உட்காந்து லைட்டாக அவன் கையை மட்டும்தான் டச் பண்ணுறான். அதுக்கப்புறம் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போக சார் அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. கிஸ் கொஞ்சம் லென்த்தியாக போக ஒரு வழியாக டீப்பான கிஸ்ஸுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? ஸோ அப்படியே நம்ம ஃபா எந்திரிக்க மேட்ருக்கு ரெடி ஆகிட்டான். ஃபா அப்படியே டீப்பாக போகிறான். பட் அது வந்து ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் போல். டீரக்கு இப்போ ஓகே இல்லை போல், அவன் ஃபேஸு கொஞ்சம் டோட்டலாக மாறுது. ஃபா தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவனை அதாவது இன்வால்வ் பண்ண ட்ரை பண்ணுறான். பட் அவனுக்கு வந்து அந்த இன்வால்வ்மெண்ட் வந்து வரல. அவனோட ஃபேஸை பார்த்தோன்னே ஃபானால் புரிஞ்சிக்க முடியுது. டீரக்கு உனக்கு இப்போ ஓகே இல்லைன்னா நான் வெயிட் பண்ணுறேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல அது வந்து அது வந்துன்னு சொல்லி அவன் லைட்டாக யோசிக்கிறான். உடனே டீரக்கு பிடிக்கல அப்படிங்கிறது ஃபாக்கு புரிஞ்சிடுச்சு. சரி உனக்கு ஓகே இல்லைன்னா நான் அப்புறம் பார்த்துக்கலாம் விடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நான் உங்களை கஷ்டப்படுத்திட்டேனா அப்படிங்கிற மாதிரி டீரக் கேட்குறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அந்த மாதிரி எதுவும் நினைக்கலன்னு சொல்ல, என் மேலே உங்களுக்கு கோவம் எதுவும் இல்லைல்ல, எதுக்கு கோவம், அதெல்லாம் இல்லை, உனக்காக எவ்வளோ நாள் வேணாலும் நான் வெயிட் பண்ணுவேங்கிற மாதிரி ஃபா சொல்ல அதை கேட்டுட்டு டீரக் அப்படியே அவன் மடியில் படுத்துக்கிறான். ஒரு வழியாக இங்கே மேட்ரு எதுவும் நடக்கலை. ஸோ இதோட இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை இங்கே முடிச்சுட்டு அடுத்த பார்ட்டில் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த பார்ட்டும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ செகண்ட் கப்புள்ஸ் எல்லாம் லைட்டாக அப்பப்போ நம்மக்கிட்ட காட்டினா தான் நல்லா இருக்கும்பா. இப்போ தேர்ட் கப்புள்ஸ் வரைக்கும் போயிடுச்சு. செகண்ட் பார்ட்டில் கண்டிப்பாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றி கருத்துக்களும் சொல்லுங்கள். மறக்காமல் அடுத்த பார்ட்டையும் பாருங்கள். Thank you.